அந்த பேய் பயத்துக்குள்ளாரையும் பயப்படாம அந்த ஹீரோ எப்படி அந்த மேட்ரு பயங்கரமா எதிர்பார்க்கவே இல்ல அதுதான் ட்ரை பண்ண பட் ஒர்க் ஆச்சு பட் புதுசெல்லாம் இல்ல ஏற்கனவே நிறைய பேர் பண்ணிருக்காங்க அதை அப்படியே பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் மாத்தி நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி சார் அவர் என்ன சொல்றாருன்னா நல்லா நீங்க வந்து ஸ்டார்ஸ் போறது தப்பு ரேட்டிங் போறது தப்பு அந்த முறையை மாத்தணும் நீங்க சொல்றீங்க சரிங்களா ஆனா வந்து நீங்க ப்ரொமோஷன் பண்ணும் அது பண்றீங்க நீங்க உங்களோட ப்ரொமோஷன்லயே வந்து அது இருக்கு ஸ்டார்ஸ் கிட்ட ஸ்டார்ஸ் போட்டுருக்காங்க அந்த ஸ்டார்ஸ் போ அதனால கேக்குறாரு இப்போ சினிமால வந்து 6 ரேட்டிங் 7 ரேட்டிங் அப்படிங்க வரது வந்து கண்டிப்பா இட்ஸ் கன்சிடர்ஸ் அ a ஃபெயிலியர் ஆஃப் தி フィルム அத நான் ஓபனாவே சொல்றேன் படம் வந்து அவங்க சொன்ன அளவுக்கு இல்ல ஏமாந்துட்டோம் அப்படினு சொல்லி வீடியோக்கள் இது வரைக்கும் வேற படங்களுக்கு அதிகமாக வந்தது கிடையாது இந்த படங்களுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்குது வீடியோஸ் என்கிட்ட வீடியோஸ் இருக்குது ஒரு நான் எடுத்த வரைக்கும் ஒரு பத்து வீடியோஸ் என்கிட்ட இருக்குது இது இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இந்த மாதிரி பண்ணணும் அதுக்கு மேல இருக்கு சார் ரொம்ப பாசிட்டிவா வந்தது அவர் மிக்சட் ஏஜ் குரூப்ல கூட்டிட்டு வாங்க டெஃபினட்டா ஒரு வியூ போடலாம் அங்க ஒர்க் அவுட் ஆகலன்னா நாங்க அடுத்த நாள் எங்க படத்தை தேட்டர்ல இருந்து எடுத்துரும் பத்திரிகை எல்லாருமே பத்துக்கு பத்து கொடுக்கலாம்னு சொல்றது தப்பு நானும் முப்பத்தி ஒரு வருஷம் பத்திரிகையாளர் ஆனா இப்ப யூடியூபர் மாதிரி உங்களுக்கு பத்துக்கு பத்து கொடுத்துருக்கேன் ஓகேங்களா இந்த படத்துக்கு இல்ல எல்லாரையும் சொல்லல இல்லைங்களா அது ரொம்ப அது இல்லாம மறுமர் பார்ட் டூ வருமா அவங்களுக்கு வாய்ப்பு நான் இனிமே கொடுக்கணுமா அவங்களுக்கு அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் நினைக்கிறேன் ரொம்ப நல்ல நாட்டா இருக்கு சார் எழுதிக்கிறேன் இதுவும் போயிட்டு ரொம்ப போய் எப்படி அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணீங்க எப்படி திடீர்னு அப்படி ஒரு பூ அம்மா இருந்தது அது சார் எப்பவுமே வித்தியாசமா கொடுக்கணும்னு ஒன்று ஆசைப்படுவேன் எப்பவுமே வித்தியாசமா இருக்கணும்னு நினைப்பேன் பட்டு அதுதான் ட்ரை பண்ணேன் பட் ஒர்க் ஆச்சு பட்டு புதுசெல்லாம் இல்லை ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அதை அப்படியே பண்ணக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் மாத்தி நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி ஸோ ஃபுட்டேஜா முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தேன் பட் அது ஒர்க் ஆகிருக்க ரொம்ப சந்தோஷம் நாங்களும் தேட்டர்ல பார்த்தோம் எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போயிட்டே இருக்கோம் ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு சார் ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு சார் அதே மாதிரி அது ஒர்க் ஆயிருக்குது அதெல்லாம் ஓகே அந்த பேய் பயத்துக்குள்ளாரையும் பயப்படாம அந்த ஹீரோ எப்படி அந்த மேட்ரு பயங்கரமா எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா இல்ல வைக்கிறது இருக்குல்ல அது வந்து வாலண்டியா திணிச்சு வைக்கல அந்த மாதிரி ரொம்ப பொயட்டிக்காகவும் சொல்லியிருந்தீங்க எல்லாருக்கும் உனக்கேத்த ஆள் இல்லை அப்படின்னு அந்த அங்கீதா அவங்க சொல்ற அந்த விஷயம் இருக்கு பாருங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷி கிட்ட இவங்க ட்ரை பண்றப்ப கூட ரிஷி அப்படி ஜஸ்ட் லைக் தட் அப்படி பாஸ் ஆகி போயிடுவாங்க அங்கேயும் ஒண்ணு வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஆர்டினரி இயக்குனரா இருந்திருப்பீங்க கண்டிப்பா அங்க எதுவுமே வைக்கல அதுக்கு வாழ்த்துக்கள் இது எல்லாமே எப்படி பிளான் பண்ணதா இல்ல இப்படி இருந்தா நல்லா யோசிச்சு பண்ணீங்களா இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சு பண்ணுங்க சார் நீங்க இந்த மார்க் போடவே கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க மார்க் யாரும் போடக்கூடாது விமர்சனமே அப்படிதான் இருக்கு அந்த காலத்துல அது எப்படி நீங்க அந்த மார்க்கு போடக்கூடாதுன்னு சொல்றது நான் எல்லாத்தையும் சொல்லல சார் ஒரு சில பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டும்தான் தெளிவாக சொல்றாங்க அதுல வந்து எட்டு பத்து இன்னொன்று வந்து ஒன்று ரெண்டு இது மட்டும்தான் பண்றாங்க அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து

ஒன்று ரெண்டு பிளாட்ஃபார்ம்ஸ் தான் அந்த பிளாட்ஃபார்ம் நம்ம எக்ஸ்ட்ரீமாக சொல்ல விரும்பலை பட் எல்லாருமே கண்டிப்பாக விமர்சனம் ரொம்ப முக்கியம் நீங்கள் கொடுத்த விமர்சனம் அதுக்குண்டான ரிப்ளை எல்லாமே ஒரு வரவேற்கத்தக்கது அது கண்டிப்பாக ஒரு ஒரு படத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்கிறது குறிப்பிட்டு சொல்கிறேன் ஒன்று ரெண்டு பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் நான் சொல்கிறேங்க தேங்க்யூ சார் அவர் என்ன சொல்கிறாருன்னா நல்லா இங்கே என்ன சொல்கிறாருன்னா நீங்கள் வந்து ஸ்டார்ஸ் போகிறது தப்பு ரேட்டிங் போகிறது தப்பு அந்த முறையை மாற்றணும்னு நீங்கள் சொல்கிறீங்க சரிங்களா ஆனால் வந்து நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணும் அது பண்ணுறீங்க நீங்கள் உங்களோட ப்ரொமோஷன்லேயே வந்து அது இருக்குது ஸ்டார்ஸ் தீ ஸ்டார்ஸ் போட்டிருக்காங்க அத்தனை ஸ்டார்ஸ் போ அதனால கேட்குறாரு அவர் இல்லை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு அல்ல ஒன்று அல்லது இரண்டு பிளாட்ஃபார்மோட ப்ராப்ளம் மட்டும் தான் நான் சொல்கிறேங்க வித் இது எல்லாருமே வந்து கண்டிப்பாக விமர்சனம் வேணும் கண்டிப்பாக அதுக்குண்டான ரேட்டிங் வேணும் ஒரு பிளாட்ஃபார்ம் ரெண்டு பிளாட்ஃபார்மில் மட்டும் அது ஒரு பிஸ்னஸ் வர்த்தக ரீதியாக யூஸ் பண்ணுறாங்கிறத நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும் சொன்னேன் ஆக்சுவலாக ஆக்சுவலாக நீங்கள் தான் சார் அது தேடினே போகிறீங்க நீங்க தான் சார் தேடினு போறீங்க அவங்கள இப்ப நீங்க வந்து ப்ரமோஷன் பண்ண சொல்றீங்க அவங்கள வந்து ரிவ்யூ எழுத சொல்றீங்க பாசிட்டிவ் எழுத சொல்றீங்க ஆனா நீங்க தேடினு போறீங்க அவங்க வந்து சில விஷயத்த வந்து டாமினேட் பண்ணிக்க கேட்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வருது கரெக்ட் இல்ல இல்ல உங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியா இருக்குங்கிறத நான் சொல்றேன் எப்படின்னா இப்ப வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டிங்ல வந்து மிக கம்மியா கொடுக்குறாங்க அதனாலதான் நான் சொன்னேன் உங்களுக்கு மார்க்கா வந்து எண்பது எண்பது மார்க் எடுத்தா பாசா எழுபது மார்க் எடுத்தா பாசா அறுபது மார்க் எடுத்தா பாசாங்கிறது நான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கேன் இப்போ சினிமாவில் வந்து சிக்ஸ் ரேட்டிங் செவன் ரேட்டிங் அப்படிங்கறது வந்து கண்டிப்பா இட்ஸ் கன்சிடர்ஸ் அர் ஆப் ஃபிலிம் அதை நான் ஓப்பனாகவே சொல்றேன் மக்கள் மனத்துல அது எப்படி தான் நான் சொல்றேன் அதே இது இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது வேற நீங்க கீழே பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல வந்து டிக்கெட் புக்கிங் எக்ஸ்ட்ராடனரியா போயிட்டே இருக்கு சோ அது வந்து மிஸ்கன்சம்ஷன் தான் அது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்கிறதா நான் சொல்றேன் அவங்க அது ஒரு ப்ராடக்டா பார்க்குறாங்க அது ஒரு பொருளா வந்து விற்கிறக்காக பார்க்குறாங்க அது பொருளாக பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து சார் இந்த படத்தில் ப்ரொமோஷனே வந்து வச்சு தான் பண்றீங்க ஆனா வந்து பாராட்டு வாழ்த்துக்கள் மட்டும் எங்களுக்கு நன்றி மட்டும் எங்களுக்கு சொல்றீங்க ஃபர்ஸ்ட் ஷோவே வந்து இன்ஃபுளுன்ஸ் வச்சு போடுறீங்க அது அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் ஆனா எங்களுக்கு எங்கள்கிட்ட நீங்க பண்ணும்போது நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்றோம் நீங்க சொல்றீங்க இந்த ஸ்டார்ஸ்லாம் தேவையில்லைன்ட்டு அப்போ வந்து நீங்கள் இன்ஃபுன்ஸ் எதுக்கு சார் எந்த ப்ராடக்ட் படம்

Kristin,いい! கூட 특히ивалą chief நினைக்கிறேன் Commons IOCcción、dalam கார்சியம் DVD விடியோ படம் 있� Aubain படம் Geburt, அவங்க சொன்ன அளவுக்கு இல்ல ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் இது வரைக்கும் வேற படங்களுக்கு அதிகமா வந்தது கிடையாது இந்த படங்களுக்கு அவ்வளவு அதிகமா இருக்கு வீடியோஸ் என்கிட்ட வீடியோஸ் இருக்கு ஒரு நான் எடுத்து வரைக்கும் ஒரு பத்து வீடியோஸ் என்கிட்ட இருக்கு இது இன்ஃப்ளூயன்சர்ஸ வச்சு இந்த மாதிரி பண்ணனும்ங்கற ஸ்டேட் அதுக்கு மேல இருக்கு சார் ரொம்ப பாசிட்டிவா வந்தது எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போறேன் மக்களோட டேரக்டா இன் பண்றேன் என்ன யாரும் நேர்ல என்னோட கேள்வி முடிச்சிருவோம் முடிச்சிருங்க ஒழுங்கா சோ இந்த இது வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கற ஸ்டேட்டஜி இத படிதான் பண்ணீங்களா அப்படி பண்ணிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு என்ன சார் சொன்னாரு தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு ஸோ அது தப்பாக சொல்லாதீங்க அப்படின்னும் போது ஒரு ரெண்டுமே வரும் அதை எடுத்துக்கணும் இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு நீங்கள் பண்ணாதது தப்பு தானே இன்ஃப்ளூயன்சர்ஸ் போய் இப்போ பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணியிருப்போம் அதனால பேசுகிறாங்க இதனால் வந்து மக்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா அதுக்கு என்ன பதில் அவ்வளோதான் மக்கள் சொல்லல அதுதான் நான் என்னோட பதிலா சொல்றேன் ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போறேன் எல்லாரையும் கூட்டிட்டு தான் போயிட்டு இருக்கேன் ஒரு மக்களும் நாங்களே ஓபனா அன்னைக்கு கேமராலாம் தூக்கிட்டே போயிட்டோம் மக்கள் கிட்ட ஓபனாவே கேட்டுடலாம் ஜெனியூனா என்ன ரிவியூ நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னு கத்துறாங்க பட் எங்களுக்கு பத்திரிகையில டென் ஆஃப் அவுட் டென்னு யாரும் கொடுக்கல பட் அதை நாங்க அதை ஒரியும் பண்ணிக்கல எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேல நம்பிக்கை இருக்குது அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது அதை தாண்டி ஒரு ப்ரமோஷனுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான் அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கு இது டாக்டர்கள்லாம் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸண்ட் அதுக்காகலாம் நீங்க எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க உங்க உங்களோட டீத்துக்கு செட் ஆகுதுன்னா நீங்க வாங்க போறீங்க இது இருக்குதுன்னு மட்டும் தான் நம்மளால காட்ட முடியும் அதோட ஃபுட் ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும் எங்களுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஒண்ணுமே கிடையாது எங்களோட கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே இப்போ மண்டே டியூஸ்டேலாம் தான் போயிட்டு இருக்குது அதை தாண்டி இந்த இதுக்கெல்லாம் முற்றிப்புள்ளி வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒரு பதில் இருக்குது ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு ஃபேக் ரிவ்யூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு நூற்றம்பது பேர் கூட்டிக்கோங்க மிக்சடு ஏஜ் குரூப்ல நாங்க ஒரு மறுபடியும் ஒரு பிரிவ்யூ போடுறோம் அவங்கள லைவா ரெக்கார்ட் பண்ணலாம் நீங்களே இருங்க நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல அப்போ ப்ரீவியூ என்ன ரிவியூவோ அதை நீங்கள் கொடுங்க நாங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கிறோம் ஈவன் யூ கேன் வித்ரா இந்த மூவியை வந்து நீங்கள் தேட்டர்லேருந்து கூட வெளியே எடுத்துருங்க ஏன்னா எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது ஐ திங்க் அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது ஏன்னா நாங்க ரெகுலரா தேட்டர் போயிட்டு அவங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் எங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டா இருக்குன்ட்டு சோ இந்த மிக்சட் ரிவ்யூஸ்க்கு இதுக்கெல்லாம் அஞ்ச போறது இல்ல ப்ளீஸ் நீங்க யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க அது உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் பிகாஸ் மீடியான் ப்ரெஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு பில் அரேஞ்ச் அப்பியூங்க தாராளமா நீங்களே ஐ திங்க் இங்க நிறைய பேர் டுவிட்டர்லையும் நிறைய ட்ரெண்டா இருக்கீங்க ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம் அந்த காண்டக்ட்ஸ் வச்சு பப்ளிக்லேருந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸை அவர் மிக்ஸ்டு ஏஜ் குரூப்ல கூட்டிட்டு வாங்க டெஃபனெட்டாக இப்போ போடலாம் அங்க ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாங்க அடுத்த நாள் எங்கள் படத்தை இருந்து எடுத்துடுறோம் சார் டேரக்டர் சார் நீங்க பத்திரிக்கை எல்லாருமே பத்துக்கு பத்து கொடுக்கணுன்னு சொல்கிறது தப்பு நானாங்க முப்பத்தோரு வருஷம் பத்திரிக்கையாளர் ஆனால் இப்ப யூடியூபர் மாதிரி உங்களுக்கு பத்துக்கு பத்து கொடுத்துருக்குறோம் சண்டி ஓகேங்களா அந்த படத்துக்கு இல்லை எல்லோரையும் சொல்லலை இல்லைங்களா அது ரொம்ப எல்லாருமே நாங்கள் யூடியூபராக மாறி ஓகேங்களா அதை விட்டுருங்க அடுத்து மர்மர் இது வந்து அடுத்த படமும் உங்களோடது

அதுக்கு நடுவுல ஒரு சினிமாட்டிக்கும் பண்ணி கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணிக்கணும் இல்லைங்களா இதுவும் எங்களுக்கு எடுக்க தெரியும்ன்ட்டு சோ அதுக்காக பார்த்துட்டு இருக்கேங்க ஓகே தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் பேசண்ட் மீடியா இவ்ளோ நேரம் எங்களுக்காக சப்போர்ட் கொடுத்து